ம்.
ம்.
சார் இருங்க சார், நானே போய் பார்க்கறேன்.
ஆ சரிம்மா.
மேடம், நீங்கள் ஆர்டர் பண்ண மட்டன் இதில் இருக்குது.
Okay, thank you
ம்.
சார். இந்தாங்க சார், ஆர்டர் பண்ண மட்டன் வந்துருச்சு.
சரி, நீ போய் ரெஸ்ட் எடுமா. நான் சூப்பராக மட்டன் பிரியாணி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் உன்னை கூப்பிட்றேன்.
சார் நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க சார், நான் இதெல்லாம் பாத்துக்கறேன்.
பரவாயில்லம்மா, இன்னைக்கு ஒரு நாள் தானே, நானே இன்னைக்கு சமைக்கிறேன்.
சரி சார்.
அம்மா, என் பையனை விட்டுட்டு நான் இப்படி தனியாக சாப்பிட்டதே இல்லை. என் நிலைமையை பார்த்தியா? என் பையன் மட்டும் சீக்கிரம் குணமாயிட்டான்னா அவங்களோட சேர்ந்து இதே மாதிரி ஒரு நாள் சாப்பிட்லாம்.
சரிங்க சார்.
சரிம்மா, சாப்பிடு. ஆ, பிரியாணி நல்லா இருக்காம்மா?
ம், ரொம்ப நல்லா இருக்கு சார்.
உண்மையாவா சொல்கிற?
<laughs> உண்மையாதான் சார்.
<laughs>
ம், எந்திரிங்க. ஆ, சாஞ்சுக்கோங்க. ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க.
ம்.
நீங்க ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டுருங்க. நான் வெளியே இருக்கேன், உங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன கூப்பிடுங்க.
ஆ, சரிங்க.
ம்.
என்னம்மா, பாலுவுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டியா?
ஆ, கொடுத்துட்டேன் சார், சாப்பிட்டுட்டு இருக்காரு.
சரிம்மா, அவன் வேற ஏதாவது சாப்பிட கேட்டா கூட என்கிட்ட சொல்லுமா, நான் ரெடி பண்ணி தர்றேன். அவன் சீக்கிரமா குணமாகணுமா.
சார், உங்க பையனுக்கு சீக்கிரமாவே சரியாயிடும். நீங்க இவ்ளோ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
சரிம்மா, நீ சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
சரி சார்.
ம், பாத்து மெதுவா
பாப்பா வா, மெதுவா வா, பொறுமையா பொறுமையா நட.
உள்ள வாங்க. மெதுவா நடந்து வாங்க.
பார்த்து ஜாக்கிரதையா அங்கே உட்காரு.
உட்காருங்க. ஆ, மெதுவா.
அவ்வளோதான்ப்பா. ரொம்ப தேங்க்ஸுமா.
எனக்கு எதுக்கு சார் thanks? நான் என் வேலையை தானே செஞ்சேன். நீங்க தான் எப்ப பார்த்தாலும் இவரை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தீங்க. இவருக்கு சீக்கிரமா சரியாயிடும்னு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன்ல.
ஆமாம்மா.
சரி சார், லேட் ஆயிருச்சு, நான் வீட்டுக்கு போகணும்.
என்னம்மா இப்போ தானே வீட்டுக்கு வந்தோம், கொஞ்ச நேரம் இருந்துட்டு போகலாம்ல?
அதுக்கு இல்ல சார், இன்னைக்கு எங்க அப்பாவோட திதி சார். அதான் இன்னைக்கு ஐயர்லாம் வர வச்சு சாமி கும்பிட போறோம்.
ம்,
அதான் கொஞ்சம் சீக்கிரம் போகணுன்றேன்.
அப்படியா? சரி, அப்போ நீ சீக்கிரமாக வீட்டுக்கு கிளம்புமா.
சரி சார், அப்போ நாளைக்கு பாப்போம்.
அம்மா ஒரு நிமிஷம். இந்தாம்மா, இதில் இந்த மாதம் சம்பளம் இருக்கு, வச்சுக்கோம்மா. சரியா?
ரொம்ப ரொம்ப thanks sir. நான் போயிட்டு வரேன் சார்.
ஆ சரிம்மா. அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா இருக்குல்லப்பா.
ஆமாப்பா, இந்த பொண்ணு மட்டும் என்ன அக்கறையா பாத்துக்கலனா எனக்கு இவ்வளவு சீக்கிரமா குணமே ஆயிருக்காது.
உண்மைதான்ப்பா. ஹலோ.
ஹலோ சார், நான் மேரேஜ் புரோக்கர் பேசுகிறேன் சார்.
ஆ, என்ன விஷயம் சொல்லுங்க.
உங்கள் பையனுக்கு இப்போது உடம்பு எப்படி சார் இருக்குது?
பரவாயில்லங்க, அவனுக்கு இன்னும் ஒரு 2-3 வாரத்தில் சரியாயிடுங்க.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம் சார். உங்கள் பையனுக்கு கால் சரியாயிடுச்சுன்னா உடனே கல்யாணத்தை திரும்ப வச்சுக்கலான்னு பொண்ணு வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க சார்.
என்னங்க எங்களை பார்த்தா கிண்டலாக இருக்கா உங்களுக்கு? என் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவன் ஐசியூவில் இருக்கும்போது இந்த சம்மந்தம் வேண்டாம், கல்யாணத்தை நிப்பாட்டிருங்கன்னு சொல்லிட்டு போனவங்க தானே அவங்க. இன்னைக்கு என் பையனுக்கு காலெல்லாம் நல்லா சரியானதும் இப்போ திரும்ப கல்யாணம் வச்சுக்கலான்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
அது இல்லை சார், அவங்க ஆக்சிடென்ட் ஆனதை கேள்விப்பட்டதும் பையனுக்கு ஏதாவது சீரியஸாக இருக்குமோன்னு ரொம்ப பயந்துட்டாங்க சார். இப்போ தான் பையன் குணமாயிட்டார்ல, அதான் கல்யாணத்தை வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் என் பையன்கிட்ட பேசிட்டு அப்புறம் முடிவை சொல்கிறேன். இந்த விஷயத்தில் நான் முடிவெடுக்கிறத விட என் பையன் ஒரு முடிவெடுக்கிறது தான் நல்லது.
கரெக்டு தான் சார். நீங்கள் சொன்ன மாதிரி உங்கள் பையனை ஒரு வார்த்தை கேட்டு நல்ல முடிவாக சொல்லுங்கள் சார்.
ஆ சரிங்க. பாத்தியாப்பா, உனக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஐசியூவில் இருந்தப்ப இந்த கல்யாணமே வேணாம், நீங்கள் வேற பொண்ணை பார்த்துக்குங்கன்னு சொன்னாங்க. இப்போ உனக்கு கால் சரியானதுமே திரும்பவும் கல்யாணத்தை வச்சுக்கலாமான்னு கேட்குறாங்க. இவங்களை நம்பி எப்பரா திரும்பவும் கல்யாண பேச்சு எடுக்கிறது?
ஆமாப்பா, எனக்கு அந்த பொண்ணு வேண்டாம். நீங்க இனிமே கல்யாணத்தை பத்தி அவங்க கிட்ட பேசாதீங்க.
ஆமாடா, எனக்கு கூட நீ சொல்றதான் சரின்னு தோணுது. உனக்கு இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்லி புரோக்கர்கிட்ட சொல்லிடுறேன்.
டேய், நம்ம வீட்டில் வேலை செய்யற அந்த நர்ஸு பொண்ணு இருக்குல்ல, அந்த பொண்ணை பத்தி நீ என்னப்பா நினைக்கிற?
ம். ரொம்ப நல்ல பொண்ணா இருக்காங்கப்பா. இந்த மாதிரி ஒரு பொண்ணு மட்டும் என் லைஃப் பார்ட்னரா கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்பா.
கரெக்டாக சொன்ன. நானும் அதையே தான்டா நினைச்சேன். உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை பத்தி அவங்க வீட்டில் பேசலாமா? நீ என்ன சொல்ற?
அப்பா, எனக்கு ஓகே தான். அந்த பொண்ணையும் ஒரு வார்த்தை கேட்டுக்கோங்க.
சரி இரு, நான் அந்த பொண்ணுகிட்ட பேசி பார்க்குறேன்.
சார், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு வர சொன்னீங்க, என்னாச்சு?
ம், என் பையன் இவ்வளவு சீக்கிரம் குணமாயிருக்கான்னா அதுக்கு முழுக்க முழுக்க நீ மட்டும்தாம்மா காரணம். உனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது பத்தாது. அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி கேட்கணுமா?
என்ன விஷயம் சார், கேளுங்க.
எனக்கும் என்னோட பையனுக்கும் நீ பழகுற விதம், உன் கேரக்டர் எல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ம்.
என் பையனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியாம்மா?
சார், என்ன சார் இது? இப்படி திடீர்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
அவசரம் இல்லம்மா, நீ யோசிச்சு ஒரு நல்ல முடிவா சொல்லு. உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு எங்க வீட்டுக்கு மருமகளா வர்றதுக்கு நாங்க எவ்வளவு காலம் வேணாலும் காத்திருக்கலாமா? நீ நல்லா யோசிச்சே பதில சொல்லு. நீ மட்டும் சம்மதிச்சேன்னா என் பையனோட வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேம்மா.
அதுக்கு இல்ல சார், அது வந்து.
என்னம்மா, என்னோட பையன் உனக்கு பிடிக்கலையா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல சார்.
அப்போ எனக்கு நீ மருமகளா வர்றதுக்கு விருப்பம் இல்லையா? சொல்லுமா.
அப்படியெல்லாம் ஒன்னும் இல்ல சார்.
இதை பாருமா, எதுவா இருந்தாலும் நீ ஓப்பனா சொல்லு.
அது வந்து சார், எப்படி சொல்றது, நான் இல்லைன்னா எங்க அம்மா தனியாயிடுவாங்க சார். கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அம்மாவையும் என் கூட இருக்க யார் சம்மதிக்கிறாங்களோ நான் அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் சார். உங்களுக்கு இதுக்கு சம்மதம்னா நான் உங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் சார்.
இதுதானா உன்னோட ப்ராப்ளம்? என்னம்மா நீ, இதுக்காகவா நீ இவ்வளவு தூரம் யோசிச்சுட்டு இருந்த? கல்யாணத்துக்கு அப்புறம் உங்க அம்மாவை நீ நம்ம வீட்லயே தங்க வச்சு நல்லபடியா பாத்துக்கலாம். என் பையனை மட்டும் எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கம்மா.
சார், நான் சொன்ன விஷயத்துக்கு நீங்க ஓகே சொன்னதுனால நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிறேன் சார்.
ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. பாலு, டேய் பாலு,
ஆ, தோ வரேன் டாடி. கூப்பிட்டீங்களா டாடி?
வாடா வந்து உட்காரு.
ம்.
என் மருமக கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டா. ஒரு நல்ல நாள் பார்த்து உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடறேன், ஓகேவா?
அப்படியா? சரி daddy. Thanks Nandini.
Thanks Nandini.
ம்.
<laughs>